Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் இருந்துட்டு காவேரிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக அவளுடைய பிறந்த நாளை ரொம்பவே கிராண்டாக பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தாத்தா விஜய் கிட்ட போயிட்டு, என்னடா காவேரிக்காக நீ ஒவ்வொன்றும் இப்படி பார்த்து செய்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு விஜய் இருந்துட்டு, என்ன தாத்தா, காவேரி என்னுடைய பொண்டாட்டி, அவளுக்கு நான் இது மாதிரி பெருசாக செய்யறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுனதே கேட்டு காவேரி இருந்துட்டு, விஜய் நான் இந்த பிறந்த நாளைக்கு மட்டும்தான் உங்க கூட இருப்பேன் இல்லை, நெக்ஸ்ட் பிறந்த நாளைக்கு நீங்க எங்க இருப்பீங்களோ நான் எங்க இருப்பனோ அப்படின்ற மாதிரி நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியோடைய பிறந்த நாளுக்கு விஜய் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இப்போ காவேரியோடைய அம்மா காவேரி கிட்ட வந்து, என்ன காவேரி உன்னுடைய பிறந்த நாள மாப்பிள்ளை இவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்ன சந்தோஷமா இருக்காம இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி அவங்க அம்மா கிட்ட ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.